பராசக்தி போன்ற படங்கள் வெளிவந்த போது எத்தகைய எதிர்ப்பு நாட்டில் மூட்டிவிடப்பட்டது என்பதை அந்த காலத்து ரசிகர்கள் நன்றாக அறிவார்கள். இன்றைக்கும் பல பேருக்கு அந்த வரலாறு தெரியும். பராசக்தி படம் வெளிவந்த பொழுது எல்லா பத்திரிகைகளும் பாராட்டிய நேரத்தில் தினமணி கதிர், அப்பொழுது நம்முடைய நண்பர் சாவி அதில் ஆசிரியராக இல்லை. நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தினமணி கதிர். தினமணி கதிர் வார பத்திரிகையில் அட்டைப்படமே பராசக்தி திரைப்படத்தை கேலி செய்து அட்டைப்படமே வெளியிடப்பட்டது. உள்ளே ஒரு பத்து பக்கம் விமர்சனம் எழுதப்பட்டிருந்தது. விமர்சனம் என்றால் வரிக்கு வரி தாக்குதல். அதிலும் குறிப்பாக பராசக்தி உரையாடல்களை பற்றி அந்த விமர்சகர் எழுதிய போது, கூழாங்கற்களை தகர டப்பாவிலே போட்டு ஆட்டுவது போல் இருக்கிறது இந்த படத்தினுடைய வசனங்கள் என்று அன்றைக்கு தினமணி கதிர் விமர்சனம் எழுதியது. பராசக்தியில் நான் எழுதிய வசனங்கள் அந்த பத்திரிகைக்கு அப்பொழுது கூழாங்கற்களாக தெரிந்தது. கூழாங்கற்கள் தான் இன்றைக்கு இந்த விழாவிலே நம்முடைய நண்பர்களெல்லாம் பாராட்டியதைப் போல வைரங்களாக பின்னர் மாறி இருக்கின்றன. காரணம், என்னுடைய எழுத்தாற்றலை நான் குறிப்பிடுவதாக யாரும் கருதக்கூடாது, அந்த கருத்துக்களை சொல்லுகின்றேன். ஒரு காலத்திலே கூழாங்கற்களாக இகழப்பட்ட கருத்துக்கள் இன்றைக்கு வைர மணிகளாக ஏற்றி போற்றப்படுகின்றன என்பதற்காக நான் சொல்லுகின்றேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு எதிர்ப்பு உண்டு. என்னுடைய அருமை நண்பர் எம்ஜிஆர் அவர்கள் மந்திரிகுமாரி படத்திலே நடிக்க வேண்டும் என்று நான் பிடிவாதப்படுத்திய போது அப்பொழுது சொன்னார்கள், அவருக்கு இந்த தவடையிலே ஒரு கோடு இருக்கிறது, ஒரு மடிப்பு இருக்கிறது, எனவே குளோசப்புக்கு அவருடைய முகம் சரிப்பட்டு வராது என்று சேலம் மாடர்ன் தியேட்டரிலே சொன்னார்கள். அதற்காகவே அந்த தவடையிலே உள்ள சிறு மடிப்பை, அந்த பள்ளத்தை மறைக்க மந்திரிகுமாரி படத்திலே வீரமோகன் கதாபாத்திரத்துக்கு ஒரு சிறிய தாடி வைக்கப்பட்டது, அதை மறைப்பதற்காக. பிறகு பார்த்தால் அவருடைய வேகமான வளர்ச்சியில் அந்த தவடையிலே உள்ள மடிப்பே அவருடைய முகத்திற்கு ஒரு அழகாக ஆயிற்று. அவருடைய முன்னேற்றத்தின் காரணமாக, அவரை கலை உலகம் ஏற்றுக்கொண்டதன் காரணமாக. எதற்கு நான் இதை சொல்ல வருகிறேன் என்றால், பராசக்தி படத்தினுடைய வசனத்தை பற்றி விமர்சித்து எழுதிய தினமணி கதிர் அட்டைப்படத்தில் ஒரு கேலி சித்திரம், ஒரு சுவரில் ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த